ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். விலை கம்மியாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது, எண்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூ பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐம்பது, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது, நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூறு, ஆயிரரூவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வே இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு, பதினோரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி இரநூத்தி எட்டு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தெட்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பத்து, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறநூற்றி இருபது, நூற்றி பத்து ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்து லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூறு, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலைங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஏழாயிரத்தி எழுநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, அஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி அறநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி அறநூற்றி நாற்பது, நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி ஐம்பது, ஏன் ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது
பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
அப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, ப்ளஸ்ஸு ஒரு ரூபா, ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தெட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது, எட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா, பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஏழு நூறுரூவா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா, நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.